வரே ஏசி போடா பਣੀ ஆர்பா வந்துடடா. வகரே இந்த கவுண்டர் முன்னால உள்ள சாணம் கதேண்ட சேல்த கொண்டுச்சா. இந்த தண்டக்கு வேற ஒரு पाणी இருக்கு. இந்த வயித்துல என்ன நக்க நான் ஊர்க்க போயிடுச்சிட்டு. பாண்டார தண்ட. வகரியா? வகரியா? சும்மா என்னங்க இங்கட்டு மதி மதி வா லோரே. ஏன கொண்டு குடி நீ குடி. வரல வரதா ഗ്ലാസ് അത് ോ റൂമ് പോയതന്നെയാണ് കൊറേ നേരം പെരുന്നാളായിട്ട് മനസ്സിലായിട്ട് ഹലോ അടാ ഞാനും ഉണ്ട് നിങ്ങള് പോയിട്ടില്ലല്ലാ ലീവ് ഇട്ടിങ്ങണേ അതൊക്കെ ഞാൻ ഉപ്പിച്ചു റിസോർട്ടിന് ഞാനുണ്ട് ഞാൻ ഇവിടെ കടന്റെ പുറത്തുണ്ട്